சரி, இந்தியாவில் நாங்கள் இதுக்கு வருவோம், ஆசிரியர் தலையங்கத்துக்கு வருவோம் இல்லையே.
ம். ம்.
இன்றைக்கு இராதேயனுடைய கருத்து போட்டிருக்கு,
ராஜதேவன் எனக்கு யாருன்னு தெரியாது. தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு தெரியல.
<laughs>
நான் உடனே பைபிளை யோசிச்சேன், பைபிளில் உள்ள இது ஒன்று தெரியாத தெரியாண்டு சொல்லி விட்டுருவோம்.
ஆண்டு வரைக்கும் டக்குன்னு பைபிளை யோசிக்கிறேன்.
என்ன தமிழ் படித்து இதுவும் தெரியாம கிடக்கு, கவலையா இருக்கு இன்றைக்கு.
ம். <laughs> ம்.
இராதையன், காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் இது மட்டும் ஞாபகம் கிடக்கு. இந்த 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 வாசகம் ஞாபகம் கிடக்கு.
காலம் ஆ
காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் தன் தான் கொண்ட லட்சியத்தை மட்டும் மாற்றக்கூடாது.
தான் கொண்ட
காலங்கள் மாறலாம், கோலங்கள் மாறலாம், உன் கொள்கை மாறக்கூடாது. ம்
அப்படிதான் நானும் முருகனும் நாங்கள் வாசிப்போம்.
வாசிப்போம், வாசித்து கொண்டே இருப்போம். இந்த முழங்கால் மட்டும் தண்ணி சின்னாண்ட வெளியில வீட்டுக்குள்ள வந்துட்டேன், தடவி தடவி நடந்து.
<laughs> ம். ம். ம்.
இஞ்சால ஆசிரியர் பரீட்சை ஆணையாளரின் முடிவை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்.
ஆசிரியர் போட்டுக்கிறார் இன்றைக்கு. தீர்மானம் எடுத்தல் என்பதிலேயே அனைத்து வெற்றியும் தங்கியுள்ளது.
ம்.
ஆம், தீர்மானம் என்பதை சரியாக எடுத்தல், உரிய நேரத்தில் எடுத்தல், அதை உரியவாறு எடுத்தல் என்பது இங்கு மிகவும் பொருத்தமானது.
ம்.
அதான் தீர்மானம் எடுக்கிறது பெருசு இல்லை, எந்த நேரத்தில் எடுக்கணும்ன்றதுதான் பிரச்சனை.
உரிய நேரத்தில் பிரச்சனை.
அந்த வகையில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் கடும் மழையாலும் பெரும் வெள்ளத்தாலும் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன.
ம்.
பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் இல் இடங்களை விட்டு வெளியேறி பாடசாலைகளிலும் நலன் நோன்பு நிலையங்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
ம்.
இந்த நிலையில் காப்போத்தா உயர்தர பரீட்சையை இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய மூன்று தினங்களும் ஒத்திவைப்பதாக பரீட்சை ஆணையாளர் அமித் ஜெயசுந்தர அறிவித்துள்ளார்.
ம்.
இங்குதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் ஒருபடி உயர்ந்து நிற்கிறது. இப்ப எத்தனை படி உயர்ந்துட்டது என்ன, இதுலயே ஒரு படி உயர்ந்துட்டது.
<laughs> ம்.
சு என்ன என்ன கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சி வருது என்ன.
ம். ம். ம்.
ஆம், கடந்த இருபத்தஞ்சாம் தேதி உயர்தர பரீட்சை ஆரம்பமாகியிருந்தது.
ம்.
இருபத்தஞ்சு இருபத்தாறு ஆகிய இரண்டு தினங்கள் பரீட்சை நடைபெற்ற நிலையில் காற்றழுத்தம் தாளமுக்கத்தால் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கனத்த மழை பெய்யும் வாய்ப்பு உண்டென வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருந்தது.
ம்.
வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்போடு நாடு பூராகவும் மூன்று நாட்கள் உயர்தர பரீட்சையை ஒத்திவைப்பதாக பரீட்சை ஆணையாளர் அறிவித்தார். ஆனால் அந்த வடக்கு கிழக்கு தான் பிரச்சனையா இருந்திருக்கு, அங்காலையெல்லாம் நடத்தக்கூடிய இருந்திருக்கு.
ம்.
ஆனால் இருந்த போதிலும் அந்த வடக்கு கிழக்குலையும் பிரச்சனைன்னு இப்ப அதான் ஆசிரியர் அந்த ஒரு படி உயர்ந்தது என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆனா பழைய அக்கௌண்ட்ல சில நேரம் பயங்கர ஆள் இருப்பாங்களோ தெரியல. வடக்கு கிழக்கு தானே?
அது கிட்ட நீ வெய் பாப்போம்.
வடக்கு கிழக்கு தானே?
ம் அந்த அறிவிப்பு இருபத்தாறாம் தேதி தெரியப்படுத்தப்பட்டது.
ம். ம்.
உண்மையில் பரீட்சை ஆணையாளரின் இந்த அறிவிப்பு ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட உயர்மட்ட குழுவின் ஒருங்கிணைந்த தீர்மானம் என்பது இங்கு நோக்கத்துரிய தனியாக இல்லை. அதையும் சொல்றார் ஆசிரியர்.
ம்.
இதெல்லாம் ஜனாதிபதி பிரதமர் எல்லாம் அதுதான் சொல்றது, படிச்சவன் படிச்சவன் தான்.
ம். படித்தவன் தான்.
ம்
படித்தவன் படித்தவன் தான்.
நாங்க கருணையை பற்றி சொல்லுவோம். அவ அவன் பிள்ளை, அவ ஒரு பேராசிரியர், சும்மா ஆள் இல்லை.
ம். <laughs> ம். ம். ம்.
உண்மையில் கடந்த கால ஆட்சியாளர்களின் நிர்வாகம் தற்போது இருந்திருக்குமாயின் நீ சொல்றது தென்பகுதியின் நிலைமை பற்றி சிந்திக்க சிந்திக்கப்படுமே அன்றி வடக்கு கிழக்கு மாகாணங்களின் நிலை பற்றி இம்மியும் கருத்து எடுக்கப்பட மாட்டார். அது ஆசிரியர் தான் சொல்றேன்.
நாங்கள் சொல்லல.
ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வடக்கு கிழக்கு என்ற பேதமின்றி இயற்கை அனர்த்தம் ஏற்படுகின்ற ஏதுக்கள் இருப்பதால் உயர்தர பரீட்சையை மூன்று நாட்களுக்கு பிற்போடுவதென எடுத்த தீர்மானம் இம்மாணவர்களுக்கு மிகுந்த உதவியாக அமைந்தது.
ம் ம்
உண்மை நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, ம்
ஆம், வடக்கு கிழக்கு எங்கும் பெரு வெள்ளம், வீடுக்குள் மழை நீர் புகுந்ததால் மாணவர்கள் கற்க முடியாத பரிதாப நிலை. அதிலும் வான் பாய்கின்ற குளங்கள், வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கும் வீதிகள். இந்த நேரத்தில் உயர்தர பரீட்சையை மூன்று நாட்களுக்கு ஒத்திவைப்பது என்ற தீர்மானம் களநிலை அறிந்த உரிய நேரத்தில் எடுக்கப்பட்ட உன்னதமான தீர்மானமாகும். இந்த வெள்ளத்துக்காரே நடு வெள்ள கவனோட வெள்ள சட்டிகளோட போற பொடிகள் பொடியுங்கள் எல்லாம் நினைஞ்சு.
மட்டக்களப்பு சைட் மட்டக்களப்பு சைட் நீந்தி தான் போகணும்.
ஓ, நான் முன்னாட்ட பத்து நிமிஷம் மாறினா இப்போ இன்றைக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் சென்றது வேறு.
பார்த்தீங்களா? அப்படியா பிள்ளைகள் கஷ்டம் இல்லை.
அப்போ பிள்ளைய இத்தகைய தீர்மானங்களை நாம் அரசியல்வாதிகளும் அரச நிர்வாகிகளும் உன்னிப்பாக கவனித்து அதுபோன்ற தீர்மானங்களை எடுக்கின்ற அளவில் எங்களை நாங்கள் புடம்போட வேண்டும். உண்மையிலே அரசவாதிகள் இந்த முறை இந்த அரசாங்கம் உண்மை. அதுதான் நான் நான் ராத்திரி ஒருக்கா யோசிச்சேன்.
ம்
இந்த மாவீரர் இல்லத்தை போய் பார்த்தால் ஒற்று தடைகளோ ஒரு பயமோ இல்லாமல் மக்கள் கூட்டம் அப்படியே இருந்தது.
ம்
நான் நினைச்சேன் யாழ்ப்பாணத்திலே அடுத்த ஆறு சீட்டும் அரச கட்சிக்கு தான் பெரும்போல்.
அனுரோட டீமுக்கு தான் வருதோ தெரியல.
ஓ, அன்று அவருக்குத்தான் பெரும்போட அப்படி மக்கள் உணர்வு பூர்வமாக பயம் இல்லாம எல்லாம் நின்றார்கள்.
ஆ ம்
ஆறாயிரம் வந்த ஒரு சிந்தனை இருக்குன்னு தானே எல்லாருக்கும்.
ம்
இன்றைக்கு இந்த அரசாங்கம் இப்படி இருந்த நாடு எங்களுக்கு செய்து முந்தி ஓ நாங்கள் போட்டு நாங்கள் தானே ஓ கேட்டி போட்டு நாங்கள்.
நாங்கள் போட்டு நாங்கள் thank you ஏடிகேன்னு. ம் ஏகேடி ஏகேடி. ம்
அப்போ அப்படி எல்லாமே இருக்குது பத்தியோ.
ம்
அப்படி அது அது நாங்கள் நன்றி சொல்லத்தான் வேணும் இல்லையே. நன்றி சொல்றது நன்றி சொல்லணும். நாங்களும் தீர்மானம் எடுக்கிறத தீர்மானம் எடுக்கணும்.
ஆ குறைஞ்ச குறைஞ்ச பொருள் தானே.
குறைஞ்சி போகிற இல்லை காசா பணமா?
ம் நன்றி
நன்றி.
என்று நாங்கள் நன்றி, வணக்கம்.
இதுடன் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.